வணக்கம். எவ்வித மாற்றமுமின்றி தமிழ் தேசிய போராட்டம் தொடரும். இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். களுவாஞ்சிக்குடியில் அமைந்துள்ள ராசமாணிக்கம் அவர்களின் சிலைக்கு மலர் மாலை அணிவித்ததை தொடர்ந்து அங்கு குழுமியிருந்த ஆதரவாளர்களால் பொன்னாடை போர்த்தியும் மலர் மாலை அணிவித்தும் ராசமாணிக்கம் சாணக்கியன் வரவேற்கப்பட்டார். இதன்போது அவர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார். இது என்னுடைய வெற்றி அல்ல, ஒட்டுமொத்த வடகிழக்கு மக்களுடைய வெற்றியாகும். நாடு முழுவதும் திசை காட்டி பக்கம் இருக்கும் போது மட்டக்களப்பு மாவட்டத்திலேயே அதிகூடிய விருப்ப வாக்குகளை மக்கள் எனக்கு தந்திருக்கின்றார்கள். வடகிழக்கிலே உள்ள எட்டு மாவட்டங்களில் தமிழ் பிரதிநிதித்துவம் கிடைத்த கட்சி இலங்கை தமிழரசு கட்சி மாத்திரம்தான். எமது கட்சி இலங்கையிலேயே தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சியாகும். மூன்றாவது அதிகூடிய ஆசனங்களை பெற்ற கட்சியும் ஆகும். அந்த வகையிலே தமிழ் மக்களுடைய தமிழ் தேசிய போராட்டம் தொடரும், அதில் மாற்றமில்லை. என்னுடைய வெற்றிக்காக பாடுபட்ட அனைவருக்கும் நன்றிகள். மாவட்டத்திலே கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கனகசபை அவர்கள் எடுத்த ஐம்பத்தேழாயிரத்துக்கும் மேற்பட்ட அதிகூடிய வாக்குகளை விட இம்முறை அறுபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை வழங்கியுள்ளீர்கள். இது வரலாற்றிலேயே முதல் முறையாக பதியப்பட்ட ஒரு விடயமாகும் என அவர் இதன்போது தெரிவித்தார்.
இது என்னுடைய வெற்றி அல்ல, இது ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கு மக்களுடைய வெற்றி. ஏனென்றால் நாடு முழுவதும் திசை காட்டி சின்னத்துக்கு அனுரகுமார திசாநாயக்கம் இருக்கும் பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதிகூடிய விருப்பு வாக்குகளையும் தந்து மக்கள் மட்டக்களப்பு வாழ் மக்கள் எனக்கு தந்திருக்கிறார்கள். வடக்கு கிழக்கு முழுவதுக்கும் இது ஒரு செய்தி. வடக்கு கிழக்கிலே எட்டு மாவட்டங்களிலுமே தமிழ் தமிழ் பிரதிநிதித்துவம் கிடைத்த ஒரே ஒரு கட்சி இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான். எங்களுடைய எங்களுடைய கட்சி தற்பொழுதும் இலங்கையிலே தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சி, மூன்றாவது அதிகூடிய ஆசனங்கள் எடுத்த கட்சி. அந்த வகையிலே தமிழ் மக்களுடைய தமிழ் தேசிய போராட்டம் தொடரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே போலதான் என்னுடைய வெற்றிக்காக இம்முறை கதிரவெளி தொடக்கம் துறைநிலாவணை வரை படுவாங்கரை எழுவாங்கரை வாழ் அனைத்து மக்களும் பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அந்த அனைத்து மக்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போலதான் ஒரு முக்கியமான விடயம் சொல்ல வேணும். கடந்த ஒரு நாலு நாட்களுக்கு முன்பாக நான் இந்த வீரபத்ரன் ஆலயத்துக்கு முன்பாக இந்த கூட்டத்தை நடைபெறாம தடுத்தார்கள். ஆனால் அதுக்கு சரியான பதிலடி இன்றைக்கு மட்டக்களப்பு. ஆனால் அவர்கள் எங்களுடைய எதிரிகள் அல்ல. இனி வருங்காலங்கள்ல தமிழரசு கட்சி மட்டும்தான் இந்த மாவட்டத்திலே மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்க போறோம். அந்த வகையிலே அவர்களை இணைத்துக் கொண்டுதான் நாங்கள் இனி பயணிப்போம். நாங்கள் எவருக்கும் எதிரானவர் அல்ல. அனைவரையும் இணைத்து நாங்கள் இந்த மாவட்டத்துக்கும் இந்த வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்கள் அனைவருக்கும் சிறந்த ஒரு எதிர்காலத்தை அமைத்தருவோம்.
மட்டக்களப்பிலே ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு கனகசபை ஐயா அடுத்த அந்த அதிகூடிய வாக்குகள் ஐம்பத்தி ஏழாயிரம் சொச்சம் வாக்குகள். இன்று என்னுடைய ஆதரவாளர்கள் அந்த அந்த அதை என்னுடைய ஆதரவாளர் அதை தாண்டி எனக்கு வரலாற்றிலே முதலாவது முறையாக அறுபத்தையாயிரம் வாக்குகளை தந்து அதிகூடிய வாக்குகளை தந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.